தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டா?
பைபிளில் உள்ள நம்பர் ஒன்று ஜெபங்களில் ஒன்றை பற்றி சொல்ல போறேன். சில நாட்கள் மட்டும் இந்த ஜெபத்தை மனமாற சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையே ஒரு சாட்சியாக மாறிவிடும். யாபேஸ் இஸ்ராயேல் தேவனை நோக்கி ஜெபித்தான்: ஆண்டவரே, பிரச்சனைகள் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க உம்மால் மட்டுமே முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. தெய்வமே, இந்த வேதனையின் மத்தியில் இருக்கும்போது என் மீது கருணை கூர்ந்து என் எல்லைகளை விரிவாக்கி அருளும். பட்டு போய் தளர்ந்த என்னை, நோயால் வாடும் என்னை, கடன் பாரம் சுமக்க முடியாத என்னை, நிம்மதியில்லாத என்னை, நசுங்கி போன என்னை, எல்லாரும் அவமானப்படுத்தும் என்னை, அவமானத்தின் தீச்சுடலில் இருக்கும் என்னை, அலட்சியமாக பார்க்கும் என்னை, எல்லோரின் காலடியில் விட்டு மறந்த என்னை, இப்போது உமது கரம் என்னுடனே இருந்து தீமையிலிருந்து என்னை காத்து நான் துன்பப்படாதபடி அருளும். என் எல்லைகளை விரிவாக்கி அருளும் ஆண்டவரே. முழங்காலிட்டு ஒரு முறை சொல்லிப் பாருங்கள். சொல்லித்தான் பாருங்கள். ஒரு நாளாவது சொல்லிப் பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லோரும் உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.